அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூசம் நட்சத்திரத்துல 4 பாதங்களுமே கடக ராசியில வரும். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். பூசம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே சனி தசால பிறந்திருப்பாங்க. இவர்களுக்கு பொறுப்புணர்வுங்கிறது சற்று அதிகமாவே இருக்கும். புக்ஸ் படிக்கிற விஷயங்கள் அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபாடு சற்று அதிகமாவே இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் முழு ஈடுபாட்டோட செய்வாங்க. பொறுப்பா எதையுமே செய்வாங்க. இந்த வேலை நம்ம வேலை இல்லைன்னு தெரிஞ்சா கூட இறங்கிட்டா ஓகே பர்ஃபெக்டா இதை முடிச்சுட்டு தான் நம்ம எழுந்துக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுடைய பேச்சுல ஒரு இனிமை வசீகரம்ங்கிறது இருக்கும். யார்கிட்ட பேசும் போதுமே வசீகரமா பேசுவாங்க. இவங்க பேச்சில் மயங்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. யாருடைய விஷயத்திலையும் தேவையில்லாம தலையிட மாட்டாங்க. அம்மா அப்பா மேல ஒரு பற்றுங்கிறது அதிகமாவே இருக்கும். அதே நேரத்துல பசியை பெருசா பொறுத்துக்க மாட்டாங்க. சாப்பாட்டுக்கு கொஞ்சம் அதிகமாவே முக்கியத்துவம் தருவாங்க. தாய் தந்தைக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அம்மாவுடைய கேரிங் இவங்க லைஃப்ல அதிகமாவே இருக்கும். அம்மா மேலையும் இவங்க ரொம்ப அன்பாவே இருப்பாங்க. செல்வ சேர்க்கை இவங்களுக்கு நல்லா இருக்கும். வாசனை திரவியங்கள் எல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இவங்க பேச்சில் ஒரு நேர்மைங்கிறது நிச்சயம் இருக்கும். பெரியவங்களை மதிக்கும் கேரக்டர் இவங்கன்னு சொல்லலாம். தெய்வ பக்தி ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் கடவுள்கிட்ட தான் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லணும், அங்க இருந்து தான் நமக்கு ஒரு தீர்வு நிவர்த்திங்கிறது கிடைக்கும் அப்படின்னு முழுசா நம்புவாங்க. இறைவனுக்கு பிறகுதான் தன்னுடைய எல்லா விஷயத்தையுமே ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, பார்ட்னர் கிட்ட கூட இறைவன் கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா தான் இவங்க பிரச்சனைகளை இவங்க சொல்வாங்க. கவலைகளை மறந்து சிரிக்கக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியா எடுத்துக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எடுத்த ஒரு செயலை நம்ம செஞ்சு முடிக்கணும், இந்த விஷயத்த நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற போராட்ட குணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அது வரைக்கும் தூக்கமின்மையோட விடாப்பிடியா எதையுமே சிறப்பா செய்து முடிக்கக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இவங்களை சுற்றி உள்ளவர்கள்ல இவங்களை மட்டும் நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா புகழ் சற்று அதிகமாவே இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரோட்டரி கிளப்ல இவங்க இருக்காங்கன்னா கூட இவங்க மட்டும் தனித்துவமா தெரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை செய்யணுமா, அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும்னு யோசிப்பாங்க. அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு சிறப்பா தூங்கணும், ஃபாஸ்டா அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம தூங்க போகலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. பூசம் நட்சத்திரம் முதல் பாதத்துல இருக்கவங்களுக்கு தர்ம குணம்ங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். தீர்க்க ஆயுள் மற்றும் கோபம்ங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி பழகுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாகவும் பொறுமையாகவும் வெற்றி அடையக்கூடிய வல்லமையும் சற்று அதிகமாகவே இருக்கும். பூசம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உள்ள எவ்வளோ கவலைகள் இருந்தாலுமே சரி, வெளியில சந்தோஷமான முகத்தை காட்டக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே கேஷுவலா ஜாலியா பழகக்கூடிய, மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்புங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா சண்டை சற்று அதிகமாகவே போடுவாங்க. பெண்கள் கிட்ட அதிகம் பாசமா நடந்துப்பாங்க. கால்நடை வளர்ப்புங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். பிராணிகள் கிட்ட ஒரு பாசம் ஒற்றுமைங்கிறது அதிகமாகவே இருக்கும் இவங்க கிட்ட. அதே நேரத்துல தான் குடும்பம்ங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். குடும்பத்தை ரொம்ப சேஃபா பார்த்துப்பாங்க. குடும்ப விஷயங்களுக்காக கண்ணும் கருத்துமா செயல்படுவாங்க. பூசம் நட்சத்திரக்காரர்கள் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயம் சென்று சனி பகவானை வணங்கும் போது பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.